திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள அனைத்து உயிர்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று நான்காம் திருமுறையிலே திருவாரூர் என்னும் திருத்தலத்தினை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்களே, பாகீச பெருமான் திருவாரூரை வந்தடைந்தார். எல்லையிலே அவர் வருகிறார் என்று கேள்விப்பட்டதுமே தொண்டர்களெல்லாம் களிப்பாக எதிர்கொண்டு அழைத்தார்கள். தொண்டர்க்கு தொண்டராம் புண்ணியம் உண்டு என்று வந்தார். திருவாரூர் திருவீதியில் அணைந்தார். தோரண வாயில் நன்னினார். திருநெடுந்தேவாசிரியன் முன் வந்து இறைஞ்சினார். திருமாளிகை வாயிலில் புகுந்தார். நீள் சுடர் மாமணி புற்று உகந்தாரை நேர்கண்டு கொண்டார். வன்மீகநாதரை நேர்கண்டு கொண்டார். தொழுதார், விழுந்தார். கரசரணாதியங்கள் புலகங்கள் கொள்ளலானார். அன்பு எழுந்து கூர்ந்தது. அழியுற்றார். கண்களிலே தன் துளி மாறி பொழிந்தார். திருமூலட்டனார் கடல் போற்றினார். மதுர வாக்கிற் சேர்வாகும் திருவாயில் புனைந்த தீந்தமிழ் மாலைகள் பலவற்றிலே ஒன்று எனில் நான்மறை நூற்பெருவாய்மை நமிநந்தியடிகள் திருத்தொண்டினை நன்மை பான்மை நிலையார் அவரை பரமர் திருவிருத்தத்துள் வைத்து பாடினார். நமிநந்தியடிகளை நீரால் விளக்கிட்டவர் அல்லவா? அதுவே இந்த திருப்பதிகம். இதில் பங்குனி உத்திர திருவிழாவினுடைய சிறப்பை இந்த பதிகத்திலே உணர்த்துகிறார்.
இந்த பதிகத்திலே 3 பாடல்கள் கிடைக்கல. திருவாதிரை மார்கழி திருவாதிரை திருவிழா சிறப்பை எல்லாம் எடுத்து உணர்த்தியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பதிகம் இந்த பதிகம். 102வது பதிகம், 4ஆம் திருமுறை 102வது பதிகம். இதில் நமக்கு மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். பூம்பரிமக்கலம் புன்படிமக்கலம், பூம்படிமக்கலம் பொற்படிமக்கலம் என்று இவற்றால் ஆம் படிமக்கள் ஆம் படிமக்கள் ஆகிலும் ஆரூர் இனிது அமர்ந்தார். சுவாமி ரொம்ப இனிமையா இருக்கார், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கார். தாம் படிமக்கலம் வேண்டுவரேல் தமிழ் மாலைகளால் நாம் படிமக்கலம் செய்து தொழுது மட நெஞ்சமே என்று பாடுகிறார். இதில் கடைசி வரியில பாருங்க, மட நெஞ்சமே என்று பாடுகிறார். நெஞ்சத்தை பார்த்து சொல்லுகிறார், மட நெஞ்சமே. எம்பெருமானுடைய திருமேனிக்கு உரிய ஆபரணங்களை பொன்னாலே செய்து அணிவிப்பார்கள். அது இயலவில்லை என்றால் சாதாரணமாக சொல்லுவாங்க, பொன் வைக்கும் இடத்தில் பூ வைத்தல்னு சொல்லுவாங்க உலகியல்ல. யார் சன்மானம் கொடுக்கிற இடத்துல பொன் வைக்க வேண்டிய ஐயா, பொன் வைக்க வேண்டிய இடத்துல நாங்கள் பூவை வைக்கிறோம் என்று உலகியலிலே சொல்லுவார்கள். அந்த உலகியல் படி அத்திருமேனியை பொன் அணிகளால் அழகுறுத்துவது போல போல பூவாலும் அழகு செய்வார்கள். பொன்னாலும் அழகு செய்வார்கள், பூவாலும் அழகு செய்வார்கள். திருவாரூரிலே இனிது அமர்ந்த பெருமானார் அவருடைய திருமேனிக்கு அணிகலன்கள் வேண்டுவராயின் நாம் தமிழ் பாமாலைகளால் அவருக்கு அணிகலன்களை செய்து அணிவித்து அவரை வணங்குவோம் என்றார். இங்கே பாமாலை, பொன்மாலை, பூமாலை, இவர் பாமாலையை பாடினார். அதான் அவரை வணங்குவோம் என்றார். படிமம், படிமம்னா பிரதிமம்னு சொல்றோம் இல்லையா, அதுதாங்க படிமம். படிமை என்பது படிமம் என தெரிந்தது. உபமா அப்படின்னா ஓமைன்னு சொல்றோம்ல, அதை மாதிரி. கலன் என்பது பூண், படிமக்கலம் என்பது பிரதிமைக்கு பதுமைக்கு பூட்டக்கூடிய பொன். அது பூவாலையும் செய்யலாம், பொன்னாலையும் செய்யலாம். பொன்னாலை ஆகலைன்னா பூவாலை ஆகும். பொன்னால் ஆகாது விட்டாலும் பூவால் ஆகாதோ என்று இயலாதார் கடவுளுக்கு செய்யும் பணி. அப்படி பணி பற்றிய வழக்கு.
ஆரூர் இனிது அமர்ந்தார். யாரு? நம்பெருமான் சிவபெருமான். திருவாரூர் திருக்கோயிலை இனிது விரும்பி புற்றிடம் கொண்ட முதல்வர். படிமக்கலம் வேண்டுவரில் பிரதிம ஆபரணம் வேண்டு விரும்புவாரெனில் நெஞ்சமே நெஞ்சமே நாம் தமிழ் மாலைகளாலே படிமக்கலம் செய்து தொழுவோம் நெஞ்சமே என்கிறார். ஆரூர் இனிது அமர்ந்தாதான் வேண்டுவாரெனில் நாம் தமிழ் மாலைகளால் படிமக்கலம் செய்து தொழுதும் என்று சொல்லுகிறார். தொழுதும் மடநெஞ்சே வணங்குவோம் என்று சொல்லுகிறார் நெஞ்சத்திடத்திலே. பவளத்தின் பருவரை போல் படிமத்தான்கான் என்று சொல்லுகிறார். பல்படிமம் என்ப படிமம். படிமப்பாதம் வைத்த அப்பரிசு என்று திருவாசகத்தில் வருது. ஆக படிமம் என்பது படிவம். திருச்சிற்றம்பலம். பெருமானிடத்திலே இந்த பாடலை பாடி மகிழ்விப்போம். பூம்படி மக்களம் பொற்படி மக்களம் என்று இவற்றால் ஆம் படிமக்கலம் ஆகிலும் ஆரூரினிதமர்ந்தார் தாம் படிமக்கலம் வேண்டுவரேல் தமிழ் மாலைகளால் நாம் படிமக்கலம் செய்து தொழுதும் மட நெஞ்சமே நெஞ்சமே. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஆரூர் செல்வம். ஆரூர் பெருமானை வணங்கி நல்வாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம்.